நாம் இங்கே மனிதனான பின் இங்கே அங்குச பாசவ பல கோடி உணர்வுகளை தீமைகளை அறிந்தோம், அதை அடக்க வல்லமை பெற்றவர் என்று விநாயகர் கையில் அங்குசத்தை கொடுத்துள்ளார். நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு வலுவான எண்ணங்கள் கொள்கின்றது. ஆக யானை தலை போட்டது ஒவ்வொன்றும் உடல் வலிமை பெற்றது. மனிதன் என்ன வலிமை பெற்றது? எண்ணத்தின் வலிமை உண்டு அண்டத்தில் ஆயிரம் டன் இருக்கும் ராக்கெட்டை அனுப்புகின்றான். ஆக எண்ணத்தின் வலுகொண்டு அண்டத்தின் உணர்வினை அறிந்து அறிகின்றான். அதன் உணர்வின் இயக்கத்தை அறிகின்றான் இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு. ஆனால் அங்கு விஞ்ஞானி தன் உணர்வின் தன்மை பதிவாக்கி அகன்ற அண்டத்தில் எண்ணத்தை வீசினான். அதன் உணர்வின் தன்மை தன் உடலிலே கவர்ந்தான். அதன் உணர்வின் அறிவினை கண்டான். அதை அகற்றும் வழியினை கண்டான் அவசியம். ஆகவே அவன் பெற்ற உணர்வின் தன்மை இன்றும் அவனில் விளைந்த உணர்வு இன்றும் இப்புவியில் கலந்தே உள்ளது. அதை நாம் எளிதில் பெற முடியும். ஆகவே உங்களுக்குள் செவி வழி உணர்வை ஊட்டி நாம் சொல்லும் உணர்வினை கண் வழி ஈர்த்து மூக்கு வழி சுவாசித்து உணர்வின் தன்மை உங்கள் உடலுக்குள் பதிவாகும்போது உணர்ச்சியின் தன்மை அமைதி கொண்டு பார்க்க செய்கின்றது. இப்ப நாம் உபதேசிக்கும் உணர்வின் தன்மை கொண்டு வீட்டுக்கு போக வேண்டும், தொழிலுக்கு நேரமாகிவிட்டது, நாம் வந்து சொல்லாமல் வந்துவிட்டேன் என்று உணர்வினை காட்டினால் நாம் உபதேசித்த உணர்வு அவருக்கு உபயமாகாது. உணர்வின் நிலை எதுவோ அங்கே அகற்றி சென்று அவர் வாழ்க்கையின் உணர்வை அகற்றும். ஆக வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றும் தன்மை பெறுவது மிகவும் கடினம். ஆக நாம் உற்று நோக்கி உணர்வின் தன்மை எதை பெறுகின்றமோ அதன் நிலையை பெறுகின்றது. இதனை அறிவதற்குத்தான் உயிரின் தன்மை வரப்படும் போது புலியின் உணர்வை மான் நுகரப்படும் போது கண்கள் கூர்மையாக பார்க்கின்றது. அதனின்று உணர்வினை உருவத்தை பதிவாக்கின்றது. அதனின்று வரும் உணர்வினை இந்த சுவாசிக்க செய்கின்றது. ஆக கண்களை பார்த்த பின் அதன் வலிமை உயிருடன் உணர்ந்து உணர்வை ஊட்டிய பின் பார்த்த சாரதி. ஆக எதன் உணர்வு வலுப்பெற்றதோ அதனிலிருந்து தப்பித்துக் கொள்ள மோனின் உணர்ச்சியை வெளிவருந்தது. அப்போதுதான் கண் கண்ணன் ஆக அர்ஜுனனுக்கு உபதேசித்தார். ஆக எந்த வலுவின் தன்மை நுகர்ந்து அதன் வலிமையை ஊட்டப்படும் போது இந்த உடல்கள் இந்த உடல் உள்ள அணுக்கள் அதன் உணர்வின் தன்மை அதை வலுவை கூட்டும் போது அர்ஜுனன் ஆகின்றது. ஆனால் மான் புலியின் கண்களுக்கு அதன் உணர்வின் தன்மை மானை கண்ட பின் இனிமையான நிலையை துள்ளாங்கல் வகை மகிழ்ச்சி. நாம் அதன் உணர்வை நுகரப்படும் உயிரை பட்ட பின் கண்ணன் சந்தனாக ஊறிய பின் குருட்சேத்திரப்படும் அதன் வலிமை கொண்டு நீ தப்பித்து விடு, நீ ஒளிவிடம் என்று மறைந்து விடு, அதனிடம் சிக்காதே என்ற உணர்வினை ஊட்டுகின்றது என உணர்வின் இயக்கங்களை தெளிவாக்க காவிய படிப்பை தெளிவாக கூறியுள்ளார். உடலின் இயக்கமும் உணர்வின் செயலாக்கும் உணர்வுக்கொத்த உடல் என்ற நிலையும் வேதனை சேர்க்கின்றமோ மாறுபட்ட உணர்வு எப்படி மாறுகிறது என்ற நிலையை காவியமாக படைத்து தெளிவாக கூறுகின்றது நமது சாசனம். ஆக வேதங்கள் கூறியபடி நாம் உணர்வின் தன்மை மானின் உணர்வு சாந்தமானது, புலியின் உணர்வு கடினமானது. அதனுடைய உணர்வின் இசையோ சாமதான். ஆக மானின் உணர்வோ சாமதான். ஆக புலியின் உணர்வை மான் நுகர்ந்தான் அவர்வன புலியின் உணர்வை அடக்கி விடுகின்றது. ஆக அது சாந்தத்தை அடக்கி வைத்து ஆக அதவனை இதை அடக்கின்றது. ஆனால் புலியின் உணர்வு இது அதிகமாகும் போது யஜு. ஆக மானின் உணர்வு புலியின் உணர்வாக வித்தாக மாறிவிடுகின்றது என்பதனை காட்டி இந்த உணர்வை கொண்ட பின் இப்படி யஜு மீண்டும் சாம. ஆக இந்த புலி நிலை உடலையும் வலுப்பெற்ற பின் மான் இதை அழித்து தாக்கும் போது புலியின் நிலையை வருகின்றது. மீண்டும் சாம. அதன் உணர்வின் இசை கொண்டு உணர்வின் ஈர்ப்புக்குள் சென்று அதன் உணர்வின் உடலாக மாறுகிறது என்று தெளிவாக சாஸ்திரங்கள் கூறுகின்றது. இதனை நாம் அறிந்து உணர்ந்து வாழ்க்கையில் தீமைகளை எப்படி அடக்க வேண்டும், மனிதனான பின் தீமையின் செயலாக்கங்கள் என்று உணர்ந்த உணர்த்துவதற்கு தான் கார்த்திகேயன். பல கோடி சரீரங்களை தீமையை உணர்ந்து வந்தவர்தான் அனைத்தையும் அறிந்திடும் சக்தி பெற்றது மனிதன் ஆறாவது அறிவு என்ற கார்த்திகேய என்று கூட்டுகின்றன. இவ்வாறு அந்த புலியின் உணர்வின் தன்மையை இதற்குள் சேர்த்த பின் ஆக இந்த மானுக்குள் அதிகமான பின் கண்ணன் அர்ஜுனனுக்கு சாரதியாக செல்கின்றான். எதன் புலியின் உணர்வை இந்த மானின் உடலுக்குள் பெறுகிறதோ இந்த உடலை விட்டு இந்த உயிர் செல்லும் போது அதன் வலிமைக்கு சாரதியாக சென்று எதை இந்த கண்கள் கூர்மையாக பார்த்ததோ அப்போது உபதேசிக்கின்றது. இந்த உடல் மடிகின்றது. அந்த உணர்வின் தன்மை வியூகத்தை தவிர்த்து அதனுள் சென்று நீ அதுவாகு என்ற உணர்வினை தெளிவாக இயக்கத்தை காவியமாக படைத்து கருத்தினை நுகர்ந்தறிந்து இயற்கையின் செயலாக்கங்களாகி மனிதன் வாழ்க்கையில் வரும் தீமைகளிலிருந்து நாம் அகற்ற கண்கள் நாம கூறுவதே நம்மை மேய்ப்பவன் யார்? இடையன். கண்ணுக்கு பேர் இடையன் என்று நம்மை மேய்ப்பவன் யார்? கண்கள் என்று தெளிவாக கூறுகின்றது. விபத்தண்ட நிலையிலிருந்து சிக்காதே என்று நம்மை தப்பி வைக்க செய்கின்றது. உணவென்று உணர்ந்தால் இனிமே என்ற இசையை பாடி உனக்குள் அங்கு இறை இருக்கின்ற உணர்வை கூட்டி அது மகிழை செய்கின்றது. ஆகவே கண்ணின் இயக்கங்களை தெளிவாக கூட்டுகின்றான். நாம் நகரும் உணர்வை உயிரான ஈசன் உருவாக்கி கொண்டே உள்ளான். ஆக உடலென்ற நிலை வரும்போது உடலென்ற நிலை வரும்போது சிவன் என்று உடலுக்கு நாம் சேர்க்கும் முனைகள் அனைத்தும் வினை என்றும் இதுதான் சிவனாலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. இந்த உடலில் எக்குணத்தை சேர்க்கின்றமோ அந்த கணக்கின் பிரகாரம் இன்றைய கடைசி வாழ்க்கையில் இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த கணக்கின் பிரகாரம் அந்த உடல் என்று. ஆகவே இதை தெளிவாக கூறிய பின் நம் வாழ்க்கையின் நிலைகளை அந்த சிவ தத்துவத்தை நாம் உணராதபடி நந்தீஸ்வரனுக்கு அபிஷேகமும் என் சிவனை தூக்கி சுமந்தாய், அதற்காக வேண்டி ஒன்று பழங்களை கொடுக்கின்றேன், அதனை சிவன் எனக்கு அருள் தருவான் என்று நம்மை மூட நம்பிக்கையாக தான் வளர்க்க முடிந்ததை தவிர உண்மையின் இயக்கத்தை நாம் அறிந்து தன் வாழ்க்கையை தீமையை அகற்றி மனிதன் இங்கு பெருகிலான நிலையை அடையும் மார்க்கத்தை தான் சிலை ரூபமாக கொடுத்து இது துவைதம்.
அவன் காவிய கருத்தினை நாம் எண்ணத்தால் என்ன அத்வைதம். ஆக இந்த உணர்வின் தன்மை அவன் எந்த கருத்து கொண்டு இதை செய்தானோ அந்த உணர்வு அலைகள் படர்ந்துள்ளது. அவன் எண்ணத்தை நாம் எண்ணினால் இது நுகர்கின்றது. இது அத்வைதம். ஆனால் நாம் நுகர்ந்தொரு போது அந்த உணர்ச்சியில் நம் உடலில் ஊற்றுகின்றது. அது விசிஷ்ட அத்வைதம். உணர்வின் தன்மை நமக்குள் உறையும் போது துவைதம் உடலாகி உயர்ந்த குணங்களை அவன் சென்ற பாதையில் தீமைகள் அகற்றும் உணர்வு பெற்ற அவன் ஞானி காட்சி உணர்வை நீ கண்ணுற்று பார்த்து அவன் கூறிய கருத்தை நீ நுகர்ந்த அறி. அது அத்வைதம். அந்த உணர்வின் கருத்தின் வழி உனக்குள் உருவாக்கப்படும் போது விசித்த அந்த உணர்வின் தன்மை கொண்டு நம்மை இயக்கின்றது. ஆக தீமையிலிருந்து விடுபடும் உணர்வினை உனக்குள் உடலாக்கு. ஆக இந்த உணர்வை உனக்குள் ஒளியாக்கு. ஆக தீமை அகற்றினால் ஒளியாக்கும் என்ற நிலைதான் சிலை வடிவம் கொடுத்தங்களைத்தான். ஆனால் துவைதவாதிகள் என்ன செய்தார்கள்? யாகத்தை வளர்த்து அதன் வழி நாம் பொருளை தேடலாம், உடலை வளர்க்கலாம், சொத்தை தேடலாம் என்ற நிலைக்கு வருகின்றேன். நான் தவறு செய்தே வாழுகின்றேன், யாகத்தை வளர்க்கின்றேன், ஆக அவன் அருள் கொடுப்பான். ஆக இதற்குள் யாகத்தை வளர்த்து எனக்குள் அந்த ஆசையை கூட்டி வளர்க்கப்படும் போது பிறர்படும் துயரத்தை நான் இரக்கமற்று பார்ப்பதில்லை. அவர்களிடம் தப்பி பறிக்கும் உணர்வை வருகின்றது. பின் இதனின் உணர்வை நாம் யாக வேலைகளை செயல்படுகின்றோம். ஆக மனிதன் என்று பெயர்படும் போது அவனுக்கு உதவி செய்வது எவ்வாறு, அதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்ற ஆடைகளை பக்குவப்படுத்தினாலும் அதை நாம் சீராக பயன்படுத்தவில்லை. அதன் உணர்வை நாம் பெறுவதற்காக தான் வடமேற்காக விநாயகரை வைத்து நாம் வட மே மேற்கிலிருந்து வடகிழக்காக வணங்கும்பதை செய்கின்றன. ஆக அவசியம் தான் தன் தன் வாழ்க்கையில் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி அவன் பருவம் அடையப்படும் போது துருவத்தை உற்று நோக்கும் நிலையை பெற்று வானுலக உணர்வை தனக்குள் சேர்த்து துருவ மகரிஷியாகி ஆக சிருஷ்டிக்கும் உணர்வு வருகின்றான். அப்போதான் அருந்ததி என்ற கவரும் உணர்வு சக்தி தன் கனவில் கணவன் மனைவி என்ற இரு உணர்வும் கவர்ந்திடும் உணர்வு கொண்ட அருந்தி என்ற மனையாளை திருமணம் செய்கின்றான். ஆக இருமணம் ஒன்றாக அது வருக அவசியம் கண்ட உணர்வை தன் மனைவிக்கு ஒருவித உணர்வின் தன்மை அங்கு இயங்கும்படி செய்கின்றான். கணவன் கண்டுணர்ந்த உணர்வுகள் அனைத்தையும் இவளும் பெறுகின்றார். கணவனால் பெற்ற சக்தி தன் கணவன் உயர்ந்த நிலையில் தோன்றும் அந்த அருள் என்றும் எனக்கு பெற வேண்டும் என்ற இரு உணர்வும் ஒன்றுகின்றன. ஆக இரு மனமும் ஒன்றுகின்றது. ஆக இரு உயிரும் அங்கு ஒன்றுகின்றது. ஆக ஆண் பெண் என்ற நிலைகளில் இணை சேர்த்தால்தான் நாம் இனம் என்ற நிலைகள் உருவாகின்றது. ஆக அருள் என்ற உணர்வினை தனக்குள் எடுத்து அந்த பேரருள் மனைவி பெற வேண்டும் என்று அந்த பேரருள் தான் கணவன் பெற வேண்டும் என்று இருமணம் ஒன்றாகி இரு உணர்வும் ஒன்றாகி இரு உயிரும் ஒன்றென இணைந்து எதை உற்று நோக்கி கூர்மையாக என்னானோ அந்த உணர்வின் தன்னை இருமணமாகி ஆக ஒளியின் சக்தியாக மாற்றுகின்றான். நெஞ்சை மாற்றினால் மனம் தெளிவடைகின்றது. ஆக உணர்வின் தெளிவாக ஒன்றை சிந்திக்க முடிகின்றது. வேதனை என்று உருவானால் நீங்க கணக்கை பார்த்தீர்களா?
ஒரு பொருளை சரியாக உற்று பார்க்க முடியுமா? அல்லது ஒரு தொழிலை சீராக செய்ய முடியுமா? ஒன்றை உருவாக்க முடியுமா? முடியாது. ஆகவேதான் தெளிவாக்க அருஞானை தெளிவாக்கினான். ஆகவே அந்த அருமுடைய இருமனும் ஒன்றாகி அது கணவன் பெற வேண்டும் என்று, அது மனைவி பெற வேண்டும் என்று சத்தியவான் சாவித்திரி. ஆக இரு உயிரும் ஒன்றென இணைக்கப்படும் போது யமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனை நீக்கினான். ஆக இணைந்து வாழ்ந்து கொண்ட நிலையில் தான் கணவன் அந்த பேரொழி பெற வேண்டும் என்று, மனைவி பெற வேண்டும் என்று குருவினுள் ஒன்றான பின் பகமை என்ற உணர்வு வராது. ஆக அருள் என்ற உணர்வை உருவாக்கி அந்த அணுத்தன்மை கொண்டு எதை உற்று நோக்கினானோ அந்த துருவத்தை அடைந்தான் துருவ மகரிஷி துருவ நட்சத்திரமான. அதனின்று வரும் உணர்வு நாம் துருவ பகுதியில் தான் இந்த பிரபஞ்சத்தில் உருவாதை அனைத்தும் நமது துருவ பகுதியில் நம் பூமி கவர்ந்து இங்கே பரவச் செய்கின்றது. மற்ற கல் மண் தாவர இனங்களுக்கும் அதுவே உணவு கொடுத்து இதை பரவி வருவதை எதை எதை கவர்ந்ததோ அதன் உணர்வு கொண்டு அந்த தாவர இனங்கள் வளர்கின்றது. தாவர இனங்கள் வளர்ந்தது எதையோ அது உயிரினங்கள் நுகர்ந்து உணர்வுக்கு உடலாகின்றது. ஆக தாவர இனங்கள் எந்த உணர்வின் தன்மை பெற்றதோ உணர்வுக்கு தாவர இனங்கள் ரூபமாகின்றது. ஆக பல தாவர இனங்கள் நுகர்ந்த உணர்வோ அந்த உணர்வுக்கொப்ப அணுவின் தன்மையாகும். பல அணுக்கள் ஒன்றாக்கப்படும் போது உடலின் உருவங்கள் மாறுகின்றது. இதைத்தான் ஞானிகள் தெளிவாக கூறுகின்றனர். இதன்படி நாம் அமைந்த அருள் ஞானத்தை நாம் எவ்வாறு பெற வேண்டும் என்று ஆலயங்களை அமைத்து நமக்கு தெய்வ குணங்கள் எவ்வாறு இருக்கின்றது, தெய்வம் என்பது எது, நாம் நுகரும் உணர்வு இரையாகின்றது, உணர்வின் தன்மை உடலாகின்றது. மீண்டும் எண்ணும்போது அக்குணமே அச்செயலாக மாற்றுகின்றது. ஒரு கோபமாக பேசுகின்றான், ஓம் நமச்சிவாய் என்று உடலாகின்றது, அந்த உணர்வின் தன்மை வினையாகின்றது, உணர்வின் தன்மை உடலில் இரையாகின்றது. இறையின் உணர்வு செயலாகும்போது அந்த கோபத்தை ஓட்டும் நிலை வருகின்றது. மீண்டும் அந்த உணர்வு உயிர்வன் எண்ணும் போது காளி ஆகின்றது. ஆக அந்த காளி என்ற உணர்வு என்பது தாக்கிடும் உணர்வை வருகின்றது. அந்த உணர்வின் அணு நமக்கு பற்றால் அந்த உணர்வின் மனம் கொண்டு நம் உடலில் நல்ல குணங்களை தாக்கணும். எம்மா மேல் வலிக்கின்றதே, உடல் வலிக்கின்றதே, இடுப்பு வலிக்கின்றது என்று கோபத்தின் உணர்ச்சி நுகர்ந்து அதன் உணர்வின் இரத்த நாணங்களை கலக்கும் போது உணர்வின் அதிர்வு வரப்படும் போது அந்த அணுக்கள் நடுக்கமாவதும் வேதனை என்ற உணர்வை உருவாக்குகின்றது. நாம் தவறு செய்யவில்லை, உணர்வின் இயக்கங்களை அவ்வழி செய்கின்றது. இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்தல் வேண்டும். ஆகவே இதன் வழி நமக்கு உருவாக்கப்பட்ட அந்த அருள்வழியை நாம் எவ்வாறு பெற வேண்டும் என்பதற்குத்தான் வடமேற்காக பார்க்க வைத்து நாம் வடகிழக்காக பார்த்து வணங்கும்படி செய்கின்றன. அதாவது நாம் விநாயகர் பக்கம் அரச மரமும் வேப்ப மரமும் வைத்துள்ளார். அரச மரம் என்பது இன்று துருவன் அகசியனாகி அகசின் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமானது. அது அரசு இந்த பிரபஞ்சத்தில் வரும் அனைத்தையும் ஒளி சுடராக மாற்றி எத்தகைய உருளையும் வெல்லும் வல்லமை பெற்றது. ஆகவே அதை எந்த விஷமும் தாக்காது. அது தாக்கினால் விஷம் ஒளியாக மாறும். ஆக விஷம் தாக்குவதுதான் சூரியன் ஒளியாகின்றது, விஷத்தின் தாக்குவதுதான் உயிரின் துடிப்பாகின்றது, வெப்பமாகின்றது, உணர்வின் அறிவாக இயக்குகின்றது. ஆனால் இதை போல விஷம் இல்லையே அது இயக்கம் இல்லை. ஆக விஷம் இல்லை என்றால் ஒரு பொருளின் தன்மை உணர்ச்சியின் வேகத்தை கூட்டார். ஆக வேதனை என்ற உணர்வு அதிகரித்தால் அந்த விஷம் அதிகரித்தால் நினைவிழக்கச் செய்கின்றது. இத்தகைய உணர்வின் தன்மை கொண்டு எது பகிர்ந்து நாம் எடுக்கின்றோமோ அந்த உணர்வின் இயக்கமாக நாம் எப்படி நம் உயிர் இயக்குகிறது என்ற நிலை தெளிவாக்குவதற்காக இன்று நீர்நிலை இருக்கும் பக்கம் வடமேற்காக விநாயகர் வைத்து நாம் வட வடகிழக்காக வணங்கும்படி செய்கின்றன. காலையில் நான்கிலிருந்து ஆறுக்குள் நாம் உடல் அழுத்தை போக்கிவிட்டு அதுக்குள் ஒரு அரை மணி நேரமால் பத்து நிமிஷமால். ஏனென்றால் அந்த துருவ நட்சத்திரத்தை அதற்கு மேல் வரும் சூரியன் உதயம் மேல் எழுந்தவாறு சூரியன் கதிர் இயக்கங்கள் அந்த நட்சத்திரத்தின்பால் படுகின்றது. அது வெளிப்படும் உணர்வை கவர்ந்து அலைகளாக பிரபஞ்சத்தில் சுழற்சி செய்கின்றது. ஆக நாம் துருவத்தின் எல்லையில் இருப்பதனால் நமது பூமி கவரும் போது துருவத்திலிருந்து தன்னை உணர்வை முதலிலே பூமிக்கு கவர்ந்து வருகின்றது. அங்கிருந்து தோன்றிய மனிதனாகி உணர்வின் ஒளியாக மாற்றும் திறன் பெற்ற இந்த உணர்வு பூமியிலும் படர்ந்துள்ளது, பிரபஞ்சத்திலும் பரவியுள்ளது. அதனை நுகரும் பருவத்தின் மனிதன் எண்ணத்தால் தனக்குள் பதிவு செய்து அந்த உணர்வை பெறும் தகுதி ஏற்படுத்தும் நிலைதான் தீவினை அகற்றும் அந்த வினையை நமக்குள் வினைக்கும் நாயகனாக கணங்களுக்கு அதிபதியாக்கும் நிறையை முறையை நமக்குள் தெளிவாக்கினார்கள். அதனை நாம் பின்பற்றினால் அருள்மொழி பெறலாம், இந்த வாழ்க்கை இருளை அகற்றலாம். அவன் கண்ட பாதையில் பேரருளும் பேரொழி என்ற நிலையில் இங்கே வாழலாம். கடைசி மனிதன் பேரருள் பேரொழியாக மாற்றும் தன்மை வருகின்றது. ஆகவே அதனை படை செய்வதற்குத்தான் காலையில் உடல் எழுத்தை போக்கி துணி எழுத்தை போக்கி கரையேறி வந்த பின் இந்த விநாயகரை பார்க்கப்படும் போது நாம் இந்த எலியை போட்டுள்ளார். தான் சுவாசித்து உணர்வுண்டு உணவு பெற்று அதன் வழி வளர்ந்த நாம் புல்லை தின்றோம், தலை பாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். மனிதனான பின் இயற்கையில் விளைந்ததை அதன் விஷத்தன் நம்மை நீக்கினோம். பல உணர்வையும் இணைத்து சுகமிக்க நிலையை உருவாக்கினோம். அதை உணவாக உட்கொண்டு அருள் என்ற உணர்வை அந்த உணர்வில் படித்து இந்த உணர்வின் தன்மை கொண்டு தெளிந்த மனம் கொண்டு இந்த உணர்வை விளையச் செய்ய வேண்டும் என்ற இந்த நிலை வருகின்றது. இதை காட்டுவதற்குத்தான் புல்லை தின்றோம், தலை பாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். மனிதனான பின் இயற்கையில் விளைந்த நிலையை விஷத்தின் உணர்ச்சியால் உருவாக்கப்பட்டதான் மற்ற பொருள் எல்லாம் வேக வைத்த பின் இந்த விஷத்தின் இயக்கத்தை தடுத்து நிறுத்தி அந்த உணர்வை உணவாக சுவைத்து அதனால் மகிழ்ச்சி என்ற உணர்வை கூட்டி அந்த உணர்வின் தன்மை இதனை உருவாக்கி அதை அணுவாக்கி மகிழ்ச்சியிலும் உணர்வை மகிழ்ந்திடும் உணர்வின் அணுவாக நமக்கு உருவரச் செய்ய முடிந்தவன் மனிதன் என்ற நிலையை இங்கே காட்டுகின்றது என்று சொல்வார்கள் சில சாமியார்கள். நான் வந்து வேக வைத்து எந்த பொருளையும் நாம் தின்பதில்லை என்று சொல்வார்கள். என்று சாதாரணமாக எந்த காய்கறியின் உணர்வை உணவாக உட்கொள்கின்றானோ அந்த உணர்வின் மனமே வரும். அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வரும்போது அந்த அணுக்களை மறந்து விட்டு அதன் உணர்வை சேர்த்து விட்டால் இந்த உடலை விட்டு இந்த உயிர் செல்லும் போது நாம கத்திரிக்காயை பச்சையா சாப்பிட்டா கத்திரிக்காய் ஒரு உணவு போய் அந்த உணர்வை புழுவாகி அந்த உடலை உருவாக்கும். ஆக இதுதான் கடைசி முடிவு.
ஆகவே நாம் மற்ற உயிரினங்களை உணவாக உட்கொண்டால் அந்த உணர்வின் அணுக்களாகிவிட்டால் இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிர் எங்கே அழைத்து செல்லும்? நாம் எந்த உடலை அதிகமாக ரசித்தோமோ, ஆடு என்றால் ஆட்டின் உடலை எடுத்துக்கொள்ளும், கோழி என்றால் கோழியின் உடலை எடுத்துக்கொள்ளும், மாடு என்றால் மாட்டின் உடலை எடுத்து, மீன் என்றால் மீனின் இணைக்குள் இணைத்து செல். இப்படித்தான் உடலின் உணர்வின் அணுக்கள் மாற்றினால் உணர்வின் துணை கொண்டு இந்த உடலை விட்டு உயிர் சென்றால் அவர் உணர்வுக்கொப்ப அதன் ஈர்ப்புக்குள் சென்று இந்த உடலை உருவாக்கியவர். பல கோடி சரீரத்தை கடந்து மனிதனாக பல இன்னல்களை கடந்து மனிதனான பின் இயற்கையை விளைந்த விஷயத்தை அடக்கி அருள் என்ற உணர்வினை தனக்குள் இறைத்து ஆக தீமை அகற்றும் அருளுடைய தூய்மைப்படுத்தும் உணவுதான் வேக வைத்து நாம் அதை சுவைத்து நாம் உணவாக உட்கொள்ளும் நிலை வருகின்றது. இதை செய்ய தவறினால் மீண்டும் இயற்கை நிலை உட்கொண்டு உணவாக உட்கொண்டு செல்லும் நிலைகள்தான் இவர்களுடைய தவம் அதுவாக தான் முடியும். ஆக இதை இந்த உண்மை உணர்ந்தான் அவர் உடலில் இந்த வெறும் பச்சை காய்களை சாப்பிட்டு வெங்காயத்தனை சாப்பிட்டான், பழத்தை பாருங்க வாசனை. கத்திரிக்காய் ரெண்டு மூணு நாள் சாப்பிடும் கத்திரிக்காய் வாசம் வரும். பச்சையா முட்டைக்காய் முட்டைக்கோஸ் சாப்பிட்டாங்க அந்த உடல் வரும். முள்ளங்கி சாப்பிட்டாங்க உடலுக்கு வந்தாலும் அந்த வாசம் தான். அப்ப அந்த உணர்வின் அணுக்கள் அந்த மனத்தை நுகர்ந்த அது உணர்வை உடலுக்கும் வருகின்றது. இந்த உயிருடன் ஒன்றப்பின் இந்த உடலாக இருக்கலாம். இந்த உடலின் அணுக்கள் மாறிய பின் உடலை விட்டு சென்ற பின் அதன் ஈர்ப்புக்குள் சென்றால் உடலை குறித்துவிடும் உணர்வின் அதன் வழியை உருவை மாற்றிவிடும். ஆக உயிரோட வேலை அதுதான். கீதையில நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றாய். ஆக எதனை உணர்வு வருகின்றதோ அந்த மனத்தின் தன்மை கொண்டு முட்டைக்கோஸ் சாப்பிட்டான், அரிய பையனுக்கு வந்திருக்கும் முட்டைக்கோஸ் அந்த ஆட்டுக்கறி அறுக்கிறாங்கன்னா உடனே அதை பார்த்த உடனே சாப்பிட வேண்டும் என்று உணர்ச்சி தோன்றும். இதை போய் வாங்க வேண்டும் என்று சொல்லும். ஆகவே அந்த உணர்வின் தன்மை வரும்போது அதை ரசித்து சாப்பிட்டால் நீ அதுவாகின்றாய். இதான் கண்ணன், நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஆக நாம் எண்ணும் எண்ணங்கள் அதுவாகின்றது, அந்த உணர்வின் செயல் அதுவாகின்றது என்பதனை தெளிவாக கூறுகின்றான். இவ்வழியில் வந்த நாம் எவ்வாறு பெற வேண்டும் என்ற உணவினை நாம் சமைத்து உணவாக உட்கொள்ளும் உடல் பெற்ற நாம் இந்த உலகிலே எது வந்தாலும் அந்த இயற்கையில் விளைந்ததை மாற்றி வைத்து வேக வைத்து சுவைத்து உணவாக படைத்து நாம் நுகர்ந்து உணவாக உட்கொள்ளும் போது மகிழ்ச்சி பெறும் உணர்வாக வருகின்றது. அதுதான் இங்கே நம் உடல் உணவாக உட்கொள்ளும் உணவினை நீக்கி வைத்து நாம் வேக வைத்து கர்ணக்கிழங்கில் விஷம் இருக்கிறது என்று எண்ணுகின்றோம், வேக வைக்கின்றோம், விஷத்தை தணிக்கின்றோம், புளி விஷத்தை அடக்கும் என்று உணர்கின்றோம், புளியை அவருடன் இணைக்கின்றோம், காரம் உணர்ச்சி தூண்டும் என்று எண்ணுகின்றோம், காரத்தின் நிலை இதனை நினைக்கும் போது உணர்ச்சி தூண்டும் உணர்வின் தன்மையை பெறச் செய்கின்றோம், உப்பை இதனுடன் இணைக்கும் போது சுவை என்ற நிலையை உருவாக்கினோம். மீண்டும் கணத்தில் இது முருகு மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றது ஆறாவது அறிவு. ஆகவே முருகா அது சமைத்த பின் அழகா தான் சுவைத்து மகிழ்ச்சி பெறும் உணவின் தன்மை பெறும் பெரும் மகிழும் சக்தி வருகின்றது. தாம் மகிழ்வாகனா இந்த ஆறாவது அறிவு மயில் விஷத்தை உணவாக உட்கொள்ளும் போது மகிழும் வாகனமாக நம் ஆறாவது அறிவு விஷத்தை அடக்கி தனக்குள் மகிழச் செய்யும் வாகனமாக அமைந்துவிடும் மகிழ் வாகனம். அது வாகனத்தை மயில் இயற்கை விளைந்த உணர்வு நஞ்சை வென்றிடும் அழைக்கிடும் உணர்வு பெற்ற அதனை அங்கே போடுகின்றன. ஆகவே இங்கே மூசிக வாகன விநாயகன் நாம் எதை சுவாசிக்கின்றோமோ அதோ அதன் இயக்கமாக மாறுகின்றது. அதே சமயத்தில் எந்த குணத்தை அதிகமாகின்றமோ கணங்களுக்கு அதிபதியாகின்றது. ஆக எலியின் உணர்வு இங்கே வங்கிட்டு வருகின்றது என்பதனை உணர்த்துவதற்காக வாழ்க்கை கசந்த உணர்வுண்டு வாழ்வோரை உற்று நோக்கினால் அவர் வாழ்க்கை கசந்த உணர்வை நமக்குள் சேர்த்து அந்த கசப்பின் செயலாக செயல்படும் அணுகல் உருவாக்கிவிடும் என்றுதான் விநாயகர் அருகிலேயே வேம்பை போட்டார். ஆகவே இதை சுவாசித்தால் நமது வாழ்க்கை கசந்திடும் உணர்வின் அணுக்கள் உருவாகின்றன. ஆனால் இந்த பக்கம் இருக்கும் அரச மரத்தை நுகர்ந்தால் அந்த பேரொருள் பெற்ற உணர்வை நமக்குள் இருளை அகற்றி மகிழ்ந்திடும் உணர்வாக நம்மை ஊற்றும் என்ற நாலாவது மகிழச் செய்யும் உணர்வுகள். ஆகவே அதை கலந்து நமக்கு மகிழச் செய்யும் உணர்வாக அது மகிழ் வாகனமாக நமக்குள் அமைந்திருப்பதை நாம் எவ்வாறு நுகர வேண்டும், எதனை பெற வேண்டும், இந்த வாழ்க்கையில் இனி பிறவியெல்லாம் நிலைகள் அடைய வேண்டும் என்ற நிலையை தெளிவாக்கினார். இது அகசில் கண்ட உணர்வு. அவன் துருவனாகி துருவ நட்சத்திரமான நிலை. அவன் வந்து வச்ச அருளியை நமக்குள் போற்றினால் நமக்குள் இருளை அகற்றிலும் பேரொருளை நாம் பெறலாம் என்பதை உணர்த்துவதற்காக இருந்துவையும் அவன் காட்டிய உணர்வுண்டு நாம் எண்ணத்தால் எண்ணினால் அது அத்வைதம். அதன் உணர்ப்பணி நாம் நுகர்ந்தால் அந்த உணர்வின் இயக்கமாக நம் உடலை மாற்றுகிறது. அது சுயமிக்க நிலைகள் உருவருகின்றது. ஆகவே அந்த உணர்வின் தன்மை உடலை மாற்றினால் துவைதம். உயர்ந்த உணர்வின் தன்மை நமக்குள் அந்த உணர்வின் இயக்கமாக மாற்றி அமைக்க வேண்டும். ஆகவே நாம் எண்ணும் உணவு எதுவோ அது பிரம்மமாக்குகின்றது நமது உயிர். ஆகவே நாம் எண்ணிய உணர்வு நம் பிரம்மமாக அந்த உணர்வின் தன்மை பெறுகின்றது. ஆக நுகர்ந்த உணர்வு உடல் சுகமாகின்றது. நாம் எண்ணிய உணர்வு வினையாகின்றது. இது தெளிவாக்குகின்றது நாம் ஞானிகள் காட்டிய இந்த தவ உணர்வு. ஆகவே இதை நாம் பெறச் செய்வதற்காக தெளிவாக்குகின்றனர். இப்படி நாம் பெற்ற பின் நாம் அந்த காலையில் குழப்பி எழுந்து வந்த பின் தன்னை அறிதல் என்ற நீ யார் என்ற உணப்பிள்ளை தின்றும் தலை பாம்புகளை தின்றும் கனிகளை தின்றும் மனிதனான பின் சுகமிக்க உணவை படைத்து சாப்பிட்டு இந்த உடலை பெற்றோம். இந்த பிள்ளை யார்? கேள்விக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு கணக்கிறதும், பிள்ளையார் சொல்லி போட்டு இதை வீடுகளை கட்டுவதும், பிள்ளையார் சொல்லி போட்டு லாபத்தை தேடுவதும், ஆக இப்படித்தான் நம் உணர்வு சென்றதை தவிர எதை நாம் வளர்க்க வேண்டும் என இந்த பிள்ளையார் என்று கேள்விக்குறி வைத்துள்ளார். ஆக நாம் உயிரால் வளர்க்கப்பட்ட பிள்ளை, நாம் உருவாக்கப்பட்ட உயிரான நிலை ஈசனாக இருந்து உருவாக்கப்பட்ட நிலை. இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று நாம் வேண்டி இந்த உண்மையின் உணர்ந்து உணவினை ஒளியாக மாற்றி இன்று மின்னலைகள் கணவனும் மனைவியும் இருவுணர்வும் ஒன்றென இணைந்து, இருமணமும் ஒன்றென இணைந்து, இருவுணர்வும் ஒன்றென இணைந்து, இருஉயிரும் ஒன்றென இணைந்து எதை கூர்மையாக நுகர்ந்தனோ அதன் உணர்வின் ஒளியின் சரீரமாக எதை எல்லையாக வைத்து இயங்கினானோ அந்த எல்லை அடைந்து அந்த எல்லையில் நின்று நம் பூமிக்கு வரும் உணர்வினை ஒளியாக மாற்றிக்கொண்டிருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உணர்வினை நாம் உற்று நோக்கி அதனின்று உணர்வை சூரியன் தாங்கி வருவதை நினைகொண்டு பதிவாக்கி அதன் உணர்வை இயங்கி தன் உடலுக்கு என் உடலுள் என் இரத்த நாணங்களை கலக்க வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவனுக்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று பலமுறை தன் உடலுக்குள் அது செலுத்துதல் வேண்டும். நாம் உடலுக்குள் அழுக்கு தண்ணீர் நன்னீரை விட்டால் அது தெளிவடைகின்றது. வாழ்க்கை வந்த உணர்வின் தன்மை அது தெளிவடைய வேண்டும் என்றால் அருளி என்ற உணர்வினை தன் உடலுக்குள் இரத்த நாணங்களை கலந்து உடலின் தன்மை அது பரவச் செய்து நாம் கண்ணன் கருவிலே இருக்கும் குழந்தைக்கு உபதேசித்தான். ஒருவன் தீமை செய்கிறான் என்ற உணர்வை நமக்குள் பதிவாகிவிட்டால் உடனே அந்த தீமையை உணர்வு கிழந்தெழுந்து அந்த தீமையை செய்யும் உணர்ச்சியை தூண்டும். ஆனால் அந்த உணர்ச்சியை அடக்க அருள் என்ற உணர்வை நாம் நுகர்ந்து கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்று அருளொளி பெற வேண்டும் என்று ஏங்கி இந்த உணர்வின் கண்ணின் நினைவினை உடலுக்குள் செலுத்தி இரத்த நாணங்களை கலக்க வேண்டும், என் உடல் உள்ள ஜீவ ஆன்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று உணர்வினை செலுத்தி ஆக அங்கு உபதேசித்தல் வேண்டும். ஆனால் அப்படி நாம் அந்த அருளொளியை பெற்ற பின் கண்ணின் நினைவை அங்கே செலுத்தி அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பெருக்கி கண்ணின் நினைவை இரத்த நாணங்கள் கலக்கச் செய்து நம் உடல் உள்ள அந்த ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்ற கண்ணின் நினைவை அங்கே அந்த உணர்வினை செலுத்த வேண்டாம். கண்ணன் கருவிலே இருக்கும் குழந்தைக்கு உபதேசித்தான். இந்த கண்கள் ஊடுருவி நினைவுகளை கொண்டு வருகின்றது. கண்ணின் நினைவை விண்ணில் செலுத்தப்படும் போது எட்டா தூரத்தில் இருந்தால் அதிலிருந்து வரும் உணர்வை நமக்குள் நுகரச் செய்கின்றது. அந்த உணர்வின் நிலையை நாம் உடலுக்குள் செலுத்தி நாம் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று உணர்வினை உணர்ச்சிகளை உந்தப்படும் போது உணர்வுகள் அதற்குள் செலுத்துகின்றது.